Main tank. Okay.
This is the main tank. And this is the overflow tank. If this tank will fill, the over tank will start the
Good morning, sir. My name is Ayyan. I am studying in 9th standard at California School, third standard. My first project is aeroplane accident. We all know that recently the Air India airplane crash. Many people lost their lives because of the accident. So that I made my project. Here we have a fire sensor, IR sensor, detects the object and other words.
This is connected to the cooler.
The
Based on the wavelength.
Good morning, sir. Myself Pawan.
ம் அப்போ மாற்றிக்கோ, அப்போ மாற்றிக்கோ. ஓப்பனில் தான் இருக்கு,
Myself.
மியூட்னா இதில் நடுவில் வரும்.
So this app will act as a real doctor.
ரொம்ப நாள் ஆளை காணோம்.
Can incubate fish to
இங்கே நாங்கள் நடத்துகிற ப்ரோக்ராம், அதனால் நாங்கள் மட்டும்தான் வருவோம். வேற எவனையும் உள்ள விட மாட்டோம்.
You can incubate fish to 3.
இல்லை, ரொம்ப நாள் ஆளை காணோம். இங்கிட்ட வேற எங்கிட்ட போனதா சொன்னாங்க. அவன் பையன் அம்பரீஷ் தான் சொன்னேன். அவரு
டெய்லி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
But the toxic gases on the drinking water and the toxic does not interfere in the rivers and lakes. So the problem statement is the organic matters in the does not reach the organic matters inside. So we are using tank and people using Indian condition அது போட்டு
என்ன
copper mechanism
copper அதோட ஸ்கெமேட்டிக் எப்படி
sir ஆக்சுவலாக இது வந்து காப்பர்
So நீங்கள் anode cathode So it is as good as it acts as a cell.
ஆமாம் sir, anode. Yes sir. It is as a microbial fuel cell.
It acts as a cell.
It will be absorbing the cathode, the copper will be absorbing the cathode, and the zinc will be absorbing the anode. So we will generate electricity, sir. From 8 plants, 5.6 million. இந்த குட்டி குட்டி பேட்டரிஸ் வச்சுருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா,
So இதுக்கு ஒரு லைன் போட்டு செக் பண்ணணும்.
Yes sir, definitely.
Anyway, paucity of time. Otherwise, I would have spent some quality time.
Sir, sir, நிறைய 3 projects நம்ம வந்து இப்போ வந்து வருங்காலத்தில் வந்து நிறைய டியூப் சாட்ஸ் பண்ணுறோம், நிறைய ஸ்மால் சேட்டலைட்ஸ் பண்ணுறோம். அதில் என்ன ஒரு மெயின் ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம்னா, நம்ம மேலே ராக்கெட் சென்ட் பண்ணும்போது அதில் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். வைப்ரேஷன்ஸ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா, எலக்ட்ரிசிட்டி வந்து வைப்ரேஷன் வந்து ஜென்ரேட் பண்ணுறோம். அங்கே வந்து ஒழுங்காக வந்து நம்மளுக்கு பேட்டரி சீரிஸ் பேட்டரி வந்து சப்ளை, எலக்ட்ரிசிட்டி வந்து நம்மளுக்கு சப்ளை ஆகாது. அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, Faraday's law of electromagnetic induction, that is EMI, நாங்கள் யூஸ் பண்ணி எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ் நம்ம கொடுக்கும் போது எலக்ட்ரிசிட்டி இன்டியூஸ் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். நாங்கள் கேல்வனோமீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம், which is used to measure small amount of current. நாங்கள் எங்களுக்கு வந்து ஸ்மால் சப்சிஸ்டம்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுறோம். கிரையோஜெனிக் ஸ்டேஜ்.
என்னடா ரோஸ் மில்க் வச்சுருக்கீங்க?
கீழே இருக்கிற ஃபார்மர்ஸும் மேலே போகிறது.
நல்லா ஆட்டிடுறாங்க.
கீழே வந்து இந்த மாதிரி
என்ன ஹேண்டில் பண்ணிருக்கீங்க?
இவ்வளோதான் ப்ராஜெக்ட் தான் வந்து அவங்க பிளான்ஸ் வந்து கற்றுக்கிட்டு
So much of energy, passion.
நீங்க தானே?
இது முடிச்சுட்டு டைரக்ட்லி we are So நம்ம people can come to the event. So வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி என்னன்னு தெரிய மாட்றாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் வரலாம்.
அந்த ஈவெண்ட்
அதான்.
இங்க வாங்க.
12 வருஷமா வந்து பல்வேறு மாவட்டங்களில் நடத்திட்டு வராங்க, ஸ்கூல்ல நடத்திட்டு வராங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு சார்?
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் ரொம்ப தேவையான ஒரு நிகழ்ச்சி இன்று தினம் வந்துட்டு மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய சிவகாசி நாடார் காலேஜில் வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எதுக்குன்னா வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி என்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டு புதிய தலைமுறை போன 12 ஆண்டுகளாக வந்துட்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் கூட இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இது அறிவியல்ன்றது வந்துட்டு இது ஒரு கண்டுபிடிப்பு மட்டும் கிடையாது, இது நம்முடைய வாழ்க்கை. ஸோ நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா அறிவியல் இருக்குது, சயின்ஸ் இருக்குது. ஸோ இதுக்காகவே வந்துட்டு நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதில் ஆர்டிகல் 51A அதுதான் சொல்லுது. ஒவ்வொரு நபரும் கூட சயின்டிஃபிக் டெம்பர் டெவலப் பண்ணணும், லாஜிக்கல் என்ற ரேஷ்னல் திங்கிங் எல்லாமே டெவலப் பண்ணணும் என்ற விஷயம் சொல்லுவாங்க. இங்கே பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டு கூட வித்தியாசமான இன்று தினம் நம்ம உலகத்துக்கு சவாலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமாகவே கண்டுபிடிப்புகள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு காமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிளைமேட் சேஞ்ச்னால வந்துட்டு நிறைய நாட்டுகளை வந்துட்டு இன்னும் வருங்காலத்தில் வந்துட்டு அது அவர்களுடைய அடையாளமே இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு இந்த கிளைமேட் சேஞ்சுகளுக்கு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் எவ்வளோ முக்கியம்ன்றதுக்கு ரொம்ப அழகாக ஸ்டூடெண்ட்ஸ்கள் வந்துட்டு மழை எப்படி வருது, அது எப்படி ஃபில்டர் பண்ணணும், எப்படி சேமித்து வைக்கணுன்ற விஷயம் பற்றி சொன்னாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போது ரீசெண்டாக நம்மளுக்கு அகமதாபாத்தில் நடந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கூட சில விஞ்ஞானிகள் இங்கே நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்கள் எல்லாமே வந்துட்டு they've done and brilliant job. அப்டக்கல்ஸ்னை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் என்ற விஷயத்து சம்மந்தமாக அவர்கள் பண்ணியிருக்காங்க. அண்டு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், நம்ம விவசாயி மக்கள் அவருடைய விவசாயி நிலத்தில் எப்படி ஒரு லைட்னை வந்துட்டு எரிக்க முடியும். இப்போ விவசாயி மக்களுக்கே நான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அவருடைய வயலில் வரக்கூடிய பொருளையே வந்துட்டு அவரோட வாழ்வாதாரம் நடத்த முடியாது. ஸோ அதில் நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பில் இலவச மின்சாரம் என்ன கொடுத்தாலும் கூட அந்த கூடுதல் தேவை இருக்கக்கூடிய மின்சாரத்துக்கு அவருடைய வயல்லையே வந்துட்டு எப்படி மைக்ரோபியல் ஃபியூல்ஸ் எல்லாம் வந்துட்டு மாற்ற முடியும்ன்றது வந்துட்டு நம்முடைய ஸ்டூடெண்ட் இப்போ எனக்கு காமிச்சாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் கூட பார்க்கும்போது ஒருத்தர் வித்தியாசமாக வந்துட்டு பொல்யூஷன் சம்மந்தமாக பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் வந்துட்டு அப்டக்கல் ப்ரிவென்ஷன் சம்மந்தமாக பண்ணியிருக்காங்க. சம் பீப்புள் வந்துட்டு நம்ம பெடல் இருந்து எப்படி பவர் ஜென்ரேட் பண்ண முடியும்னு. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ வீட்டுக்கு உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு ஒரு விஞ்ஞானி தயார் பண்ணிட்டோம்னா நம்முடைய இந்தியா நாடு உலக நாயக்கன் ஆகிறதுல எந்த ஒரு சந்தேகம் கூட நம்மளுக்கு இல்லை.
80 schools from our Madurai districts are participating.
Participated in this.
This is one-tenth of the show.
Okay.
There are other classrooms where they are.
No, very very happy, very very happy to know that 80 schools in Madurai district வந்துட்டு இன்று தினம் இந்த ஒரு ஸ்கூலில் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ புதிய தலைமுறைக்கும் மற்றும் இந்த மேடை உருவாக்கி கொடுத்த இந்த கல்லூரி அண்ட் இந்த பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகிகளுக்கு கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thank you.
Okay. வணக்கம். தென் யா சரி. திண்டுக்கல் PSNA பொறியியல் கல்லூரியின் சார்பாக இந்த வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி ப்ரோக்ராமுக்கு வந்து புதிய தலைமுறை சார்பாக 12 வருடங்களாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய நெடுநாள் சப்போர்ட்டுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. மாணவர்கள் வந்து இன்னைக்கு பார்த்த வரும்படி புதிய புதிய டெக்னாலஜி சார்பாக வந்து என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டெப்ஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லி நிறையா செஞ்சு காட்டினாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷனு, அதே போல் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அடுத்து வந்து பம்பு மூலமாக வந்து எலக்ட்ரிசிட்டி பில்டு பண்ணுறது, விவசாயத்துக்கு பயன்படுற மாதிரி வந்து சில தொழில்நுட்பங்கள் பயன்பாடுகளெல்லாம் புதுப்பிச்சு காமிச்சாங்க. மாணவர்கள் வந்து இன்றைக்கி தேவை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டிசிப்ளினரி இதில் மட்டும் இல்லாமல் மல்டி டிசிப்ளினரி டெவலப்மெண்ட்டில் வந்து இருக்கணுங்கிறது தான் வந்து தேவைப்படுது இன்றைக்கி நாட்டுக்கு. இன்றைக்கி இருக்க மாணாக்களுடைய வளர்ச்சிகளை பார்க்கும்போது அவங்களுடைய தொழில்நுட்பங்களையும் காட்டும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வந்து வருடம் வருடமாக வந்து நம்ம புதிய தலைமுறையோடு சேர்ந்து கல்லூரியின் சார்பாக கொடுக்கறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுபோல் மீண்டும் நிறைய புதிய தொழில்நுட்பங்களை வெளியே கொண்டு வரணுங்கிறது எங்களுடைய விருப்பம்.
Thank you. நல்லா சொல்லுங்க. இப்போ என்ன என்ன இருக்கிறீங்கன்ற
Good morning. My name, okay.
தமிழ்ல பேசுங்க.
ஆ
ஓகே.
வணக்கம். என்னோட பேர் நாமேரிஷிதா. நான் காக்கேப்பாடினியா மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்னென்னா ஏரோப்ளேன் ஆக்சிடென்ட் ப்ரிவென்ஷன் சிஸ்டம். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக வந்து அகமதாபாத் டு லண்டன் போன ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆச்சு. அது வந்து ஒரு மேசிவான ஒரு ஆக்சிடென்ட். அது யாராலுமே மறக்க முடியாது. அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி நிறையா ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாங்கிறது தான் என்னோட ஐடியா. ஸோ இங்கே வந்து
பரம்பரை
ஓகே, இப்போ ப்ளூடூத் மூலியமாக நாங்கள் கனெக்ஷன் கொடுத்து ஏர்போர்ட்டில் இருக்கவங்களே வந்து என்னென்ன ஏரோப்ளைனோட ஆக்ஷன்ஸ், ஒரு ஒரு சிங்கிள் ஆக்ஷன்ஸையும் வந்து அவங்க வந்து மானிட்டர் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஏரோப்ளைன் வந்து கொஞ்சம் சாஞ்சாலோ, இல்லை அது வந்து அப்படியே விழுகிற மாதிரி இருந்தாலோ, இல்லை ஒரு லைட்டாக ஒரு ஃபயரோட ஸ்பார்க் வந்தாலும் அவங்களால சென்ஸ் பண்ண முடியும். ஈவன் பைலட்கே தெரியறதுக்கு முன்னாடி கூட கீழே கிரவுண்டில் மானிட்டர் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இப்போ ஏரோப்ளைனுக்கு ஒரு டேஞ்சர் இருக்குன்னா அது அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்படின்னா அந்த ஆக்சிடெண்ட்டை அவங்களால ஈஸியாக ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு சில டைம்ஸ் வந்து பேர்ட்ஸ் கூட இன்ஜினில் போய் ஆக்சிடென்ட் வந்து ஒரு ரூட் காசாக மாறுது. ஸோ அதையும் நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஏரோப்ளைன் ப்ரிவென்ஷன் சிஸ்டம் பண்ணியிருக்கேன். And second one thermo electric generator. இப்போ தெர்மல் எனர்ஜி ஹீட்டையும் ரூம் டெம்பரேச்சர் கோல்ட் சப்ஸ்டன்ஸையும் வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டியாக மாற்றலாம். ஃப்யூச்சரில் வந்து நம்ம இதை வந்து ஹவுசஸில் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எப்படின்னா டைல்ஸில் வந்து ஒரு எலமெண்ட், பெல்டியர் எலமெண்ட், அதை வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அது வந்து சன்லைட்டையும் ரூம் டெம்பரேச்சரையும் அப்சர்வ் பண்ணி நமக்கு எலக்ட்ரிசிட்டி நமக்கு கொடுக்கும். அப்போ நம்மளோட எலக்ட்ரிசிட்டியை நம்ம ஓனாகவே ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமோட் ஏரியாஸில் தான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்ட்ரி வந்து டெவலப்பிங் கண்ட்ரி. ஆனால் இன்ன வரைக்கும் எல்லா வில்லேஜஸ்லேயுமே வந்து எலக்ட்ரிசிட்டி கரெக்டாக கிடைக்குதான்னு கேட்டால் அது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ இது அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து லைட் ஃபாலோயிங் ரோவர். இப்போ சந்திராயன் 3ல இருக்க பிரக்யான் மாதிரி அதுலலாம் வந்து ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு பார்ட் அதுக்கு தெரியும். இங்கே வந்து எல்டிஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். லைட் ரேஸ் அது ஃபாலோ பண்ணி அது போகும். Thank you.
Name
Rishika, NM Rishika.
இது எடுத்துட்டீங்க.
அதெல்லாம் எடுத்தாச்சு.
எந்த பையன் யார் வர?
இந்த பையில
ஸோ எங்களோட
பேக் சைடில் நின்றுக்கோங்க.
சொல்ல. ஸோ எங்களோட ப்ராஜெக்ட் என்னென்னா பிளான்ட் மைக்ரோபியல் ஃபியூல் செல். அதாவது ஃபார்மர்ஸ் வந்து என்ன ஒரு ப்ராப்ளம், தமிழே பேசுவோம் சரி. எங்களோட ப்ராஜெக்ட் வந்து பிளான்ட் மைக்ரோபியல் ஃபியூல் செல். அதாவது இங்கே பார்க்கலாம் எத்தனை நியூஸ் வந்து நம்மளுக்கு வந்து பவர் பிளான்ட் வைக்கிறனால எவ்வளோ பொல்யூஷன் வருது. அது வந்து நம்ம ரிவர் நல்ல காவேரி இந்த மாதிரி நல்ல தூய்மையான தண்ணியில் அது கலக்கும் போது அது எப்படி வருதுன்னு நம்மளே பார்க்கலாம். அதனால நம்மளுக்கு ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி நாங்கள் உருவாக்கிறோம். இதுதான் எங்களோட செட்டப்பு. இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம், இது வந்து எங்களோட செட்டப்பு. இதில் வந்து ஒரு ஒரு பிளான்ஸும் நாங்கள் சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இப்போ 5 பாயிண்ட் சம்திங் வோல்ட் வந்து வோல்ட் வந்து எங்களுக்கு கிடைக்குது. இங்கே வந்து நாங்கள் 8 லட்சம் பிளான்ஸ் வச்சு 8 பிளான்ஸ் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ 8 பிளான்ஸ் வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு படிக்கவோ அந்த ரூரல் ஏரியாஸ்லலாம் அவங்க வந்து படிக்கிறதுக்கு கரண்ட் இருக்காது, கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு எதுக்குமே கரண்ட் இருக்காது. அப்போ வந்து கரண்ட் இருக்கும், பட் என்னென்னா ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் கரண்ட் இருக்காது. Because நம்ம இப்போ என்னென்னா அவங்க படிக்கிறது இந்த மாதிரி நிறைய பேர் படித்து கலெக்டராக வராங்க. ரூரல் ஏரியாஸ்லேருந்து நிறைய பேர் சயின்டிஸ்ட்டாக வராங்க, டாக்டராக வராங்க. அவங்களுக்குலாம் ஒரு சொல்யூஷனாக இருக்கணும்னு தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் என்னென்னா அவங்க நம்பி இருக்கிற அந்த பயிர்லேருந்தே நம்ம கரண்ட் எடுக்கிற மாதிரி நாங்கள் செட்டப் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் மணி பிளான்ட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் வச்சு பண்ணதே இவ்வளோ கரண்ட் வந்துருச்சு, வால்டேஜ் வந்திருக்கு. எங்களுக்கு இன்னும் இதுலேயே ஹையஸ்ட் நாங்கள் ஃப்யூச்சராக இன்னும் டெவலப் பண்ணுவோம். அதுக்கு மாடலும் நாங்கள் உருவாக்கிட்டோம். இது வந்து எங்களுக்கு இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக நாங்கள் கணக்குப்படி பார்த்ததுல ஹையஸ்ட்டாக வந்தது ரைஸ் பிளான்ட்லேருந்து தான். அப்போ ஃபார்மர்ஸ் வந்து இதை நல்லா யூஸ் பண்ண முடியும். இன்னொரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு என்னென்னா வந்து நாங்கள் ராக்கெட் ஆக்சுவலாக வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த ராக்கெட் வந்து என்னென்னா நம்ம ராக்கெட் வந்து அது மேலே போகும்போது நம்ம கியூப் சாட்டு, ஸ்டூடெண்ட் சாட்டில் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃப்யூச்சருக்கு வந்து நாங்கள் பண்ணும்போது நிறைய இந்த சந்திரயான் 2லாம் அவங்க ISROவே ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Which is அதாவது எங்களை ஒரு பாயிண்டில் வந்து எங்களுக்கு கரண்ட்டுக்கு வந்து கரெக்டாக வரல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து 1 பாயிண்ட் லோவாக இருந்தனால அந்த இன்ஃப்ராரெட் சென்சாருன்றது ஒன்று லோவாயிருக்கு, அது வந்து வேலை பார்க்கல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இங்கே எவ்வளோ தான் நம்ம பேட்டரி வந்து பவர் சப்ளை தூக்கிட்டு போனாலும் மேலே வந்து கேரி பண்ணிட்டு பேலோட் ஃபேரிங்கில் தூக்கிட்டு போனாலும் நாங்கள் என்ன டிசைன் பண்ணியிருக்கோம்னா ராக்கெட் வந்து வைப்ரேட் ஆகும் இல்லையா சார், அந்த ராக்கெட் வைப்ரேட் ஆகிறதுல காயில் சுற்றிடுவோம். ஃபேரடேஸ் EMI அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன்ற மூலிமா எலக்ட்ரோமேட்டிக் ஃபோர்ஸை வந்து நாங்கள் உள்ளே கொடுக்கும்போது மேக்னெட்டை வச்சு ஷேக் பண்ணும்போது எங்களுக்கு கரண்ட் இன்டியூஸ் ஆகுது சார். இந்த இதை வந்து நாங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து மேலே வந்து ISROக்கு வந்து இப்போ ரீயூசபிள் RLVன்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. அதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது நாங்கள் எங்களோட சார். அதாவது எங்களோட மெயின் எய்ம் என்னென்னா டிவைட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. மேலே போகிற ராக்கெட்டும் எலக்ட்ரிசிட்டியை ஃப்ரீயாக கிடைக்க முடியும், கீழே இருக்கிற ஃபார்மர்ஸும் எலக்ட்ரிசிட்டியை ஃப்ரீயாக எடுக்க முடியும்.
உங்க பேர்?
அகிலேஷ். சார் ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் இதை வந்து சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருக்கோம் சார்.
பண்ணுங்க பண்ணுங்க.
இந்த சீரீஸாக இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து இவ்வளோ வோல்ட்ஸ் கிடைக்கிது. இப்போ நாங்கள் இதை வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுவோம் சார். எங்களுக்கு வந்து லைட் எரியுதுங்க சார். வெறும் பிளான்ட்ஸ் மட்டும்தான், 8 பிளான்ட்ஸ் வச்சு எங்களுக்கு 5 வோல்ட் எடுக்க முடியுது. இதை வந்து இங்கே வந்து 8 பிளான்ட்ஸ் எடுக்கலாம். இப்போ இது வந்து சிட்டிஸில் ரூரல் ஏரியாஸ் ஓகே, இது சிட்டிஸில் எப்படி யூஸ் பண்ணலான்னா சிட்டிஸில் வந்து அவங்க இப்போ வந்து பிளான்ட்டை அழிச்சிட்டு தான் வந்து அந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் கட்டுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த ஒருத்தவங்க கரண்ட் பில்லை கட்டி எலக்ட்ரிசிட்டியை வாங்குவாங்களா, இல்லை பிளான்ட்டை வச்சு எலக்ட்ரிசிட்டி வாங்கினா பிளான்ட்டை வச்சு ஃப்ரீயாக எலக்ட்ரிசிட்டியாக இருப்பாங்க. அப்புறம் அப்போ எல்லா சிட்டி மக்களுமே பிளான்ட்ஸை கண்டிப்பாக வந்து விதைப்பாங்க. அதுதான் எங்களுக்கு.
Okay, thank you.
Sir, இவனும் என் டீம் மெம்பர் தான்.
பேசுங்க.
பேசு.
பேசியா?
சார், இது வந்து ராக்கெட் வைப்ரேஷன் ஆகும்போது எலக்ட்ரிசிட்டி, ராக்கெட் வந்து மேலே போகும்போது வைப்ரேஷனில் சார், ராக்கெட் வந்து மேலே போகும்போது அதோட வைப்ரேஷன் ஆகும்போது அதில் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுது சார்.
சவுண்டாக பேசு.
அதான் என்னோட வைப்ரேஷன் ஆகும்போது நம்மளுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைக்கும் சார்.
புகை அணைஞ்சிருச்சா? போகலாம். நீங்கள் சொல்கிறது தான். சொல்லுங்க, மூவ் பண்ணுங்க.
நீங்கள் உங்களுக்கு வருது டிவியில் வருதுன்னா வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
கட் பண்ண மாட்டாங்களே, என்ன பண்ணலாம்?
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ரெக்கார்டில் தான் இருக்கா?
ராஜு பாய், மதுரை பாய், இது லைவை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாமா? ஆமாம் ப்ரோ, இப்போ கட் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஏன்னா பேட்ரியும் இல்லை, பேட்ரி சார்ஜ் பண்ணணும். காலைல 8 மணிலேருந்து ஆன் ஆகி எடுக்கவே இல்லை. இப்போ தான் எடுத்திருக்காங்க. கலெக்டர் வந்ததுக்கப்புறம் தான் எடுத்திருக்காங்க. இப்போ நான் யார்கிட்ட பேசணும் ப்ரோ? அதாவது லைவ் எடுக்கணும், கட் பண்ணணும் அப்படின்னு இன்ஜஸ்டில் பேசுகிறோம்ல நியூஸுக்கு, அந்த மாதிரி நம்ம டிஜிட்டலில் யார்கிட்டயாவது பேசினா நம்பர் இருந்தால் நல்லாயிருக்கும் ப்ரோ. ஏன்னா யார்கிட்ட பேச இப்போ கட் பண்ணு, இப்போ லைவ் கட். ஆ இல்லை இல்லை ப்ரோ, கலெக்டரே வெளியே போயிட்டார், அவர்கிட்டயே சொல்லியாச்சு. எடுத்து கூட அனுப்பிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
பழகுங்கடா, வைங்கடா. டேய், என்னடாச்சு? பம்பு பிடிங்கிச்சா?